தெய்வ கடாட்சம் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். திருப்புகழ், திருப்புகழ்னாலே எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது சில தகவல்கள். ஒன்று, TM Soundararajan அருணகிரிநாதரை நடிச்சிருப்பார், எல்லாம் பார்த்துருப்பீங்களே. முத்தை தருபத்தை திருநகை அத்தைக்கிரி சக்தி சரவண பக்கரை விசித்திரமணி பொற்கணை கிட்ட நடை. அது வந்து முத்தை தருபத்து அடிச்சு வரும். இது பக்கரை விசித்திரம அப்படி. இதே தண்டையணி வெண்டையங்கிண்கிணி சதங்கையும் தன் கடல் சிலம்புடன் கொஞ்சவே அப்படியே கஞ்சும் கஞ்சும். தெரியுதா? முத்தை திருப்பத்து திருநகை இன்னைக்கு மக்கள் மத்தியில் என்னன்னா பளிச்சுன்னு பரவி இருக்கின்றால் TM Soundararajan அந்த கம்பீரமான அந்த குரல்ல பாடினது. அதுலேயும் அவர்கிட்ட, ஏன்னா 42 ஆண்டு காலம் டிஎம்எஸோட பழகியவன் அடியே ஞாபகம். என் கல்யாணமே அவர் தான் முன்னாடி இருந்து நடத்தி வச்சார். என் பசங்க கல்யாணமும் அவர் தான். அதை விட என் பேரன் பற்றியெல்லாம் அள்ளி கொஞ்சிருக்காரு அவர். இந்த முத்தை திருப்பத்து திருநகை ரெக்கார்டிங் போக போகுது. அவர் நேர கையில திருப்புகழ் புஸ்தகத்தை எடுத்துட்டு சிந்தாதிரிப்பேட்டைக்கு ஓடிட்டாரு. சிந்தாதிரிப்பேட்டையில சிங்கண்ணச்செட்டி ஸ்ட்ரீட்னு, அங்க யார் இருக்காங்கன்னு சந்தேகப்படாதீங்க. இன்னைக்கு அந்த இடத்துல அந்த சாநித்தியம் இருக்கு. நம்ம வாரியார் தாத்தா, திருமுருக கிருபானந்த வாரியார்னு சொல்றோம் இல்லையா, அந்த வாரியார் தாத்தா. இவர் நேர போயிட்டு அவர்கிட்ட, ஐயா வாங்க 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 வாங்க, யாரு வாரியார், வாங்க வாங்க வாங்க. இல்லை, இன்னைக்கு அருணகிரிநாதர் இந்த மாதிரி விசேஷம், அதை அடியன் பாட போறேன், நீங்க அது கொஞ்சம் விளக்கம் சொல்லிட்டீங்கன்னா அந்த பொருளை உணர்ந்து கொண்டு பாடுவேன் நான், நல்லா இருக்கும் அப்படின்னார். அந்த நேரத்தில் வாரியார் தாத்தா ஒரு சில காரணங்களை சொல்லி, அதை நான் இப்போ சொல்ல மாட்டேன், வேண்டாம் உங்களுக்கு, நான் இல்லை நீங்கள் தான் எனக்கு அதை உபதேசம் பண்ணணும், உபதேசம் பண்ணணும் நீங்கள் தான் எனக்குன்னா. ஒரு சில காரணங்களை சொல்லி டிஎம்எஸ்க்கு உபதேசம் செய்வதை மறுத்தார் வாரியார் தாத்தா. ஆனால் டிஎம்எஸும் அதுக்குன்னு விடலை. இது நீங்கள் என்னென்ன காரணம் சொன்னாலும் சரி, உபதேசம் பண்ணுறீங்களோ இல்லையோ அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இதனுடைய பொருள் அர்த்தம் எனக்கு வேணும். அதுக்கப்புறம் அது உபதேசம் என்று இல்லாமல் அதனுடைய பொருளை ஒரு குழந்தைக்கு சொல்லி கொடுக்குற மாதிரி சொல்லி கொடுத்தார். நேர டிஎம்எஸ் போனார், அடி பலே அடியாச்சு. இன்னைக்கு நிற்கிற அந்த பாடல்கள்.
ஆகவே திருப்புகழ் என்பது பொருள் உணர்ந்து நாம் சொன்னால் எல்லா விதமான மங்களங்களையும் கொடுக்கக்கூடியது. இதே மகா சுவாமிகள் நிகழ்த்திய ஒரு வைபவம். மடம் அப்போ கட்டலை, இப்பெல்லாம் என்ன கட்டியிருக்கு இல்லையா, அப்பெல்லாம் இந்த மாதிரி கட்டலை. இந்த பூஜா கிரக மண்டபம், பூஜா மண்டபங்கிறோமே அது. மகா சுவாமிகள் பூஜை பண்ணிட்டு இருக்கார். இந்த பக்கமாக உட்காந்துக்கிட்டு அந்த திருப்புகழ் மணி திருவிதாங்கூர் நீதிபதியாக இருந்தவர் TM Krishnaswamy ஐயர்னு பேர். அவர் திருப்புகழ் பாடிட்டு இருக்கார். திருப்புகழை மக்கள் மத்தியில் பரவ செய்த ஒரு சிலரில் அந்த காலத்துல இவரும் ஒருவர் முக்கியமானவர். அவர் திருவிதாங்கூர் ஜட்ஜா இருந்தா கூட மயிலாப்பூர்ல அவர் அந்த திருவீதி பஜனை திருப்புகழை பாடின்னு வரும் பொழுது அந்த காலத்துலலாம் அந்த கையால் இழுத்துன்னு போற ரிக்ஷா, கையால் இழுத்துக்கிட்டு போவாங்க. சட்டப்படா முண்டாசு கட்டிக்கிட்டு வேட்டியை கீப்பாச்சி கட்டிக்கிட்டு அடி இழுத்துக்கிட்டு ஓடுவாங்க. அப்படிப்பட்ட காலம் அது. இவர் திருப்புகழ் பாடின்னு போகும்போது அந்த மயிலாப்பூர் வீதிகளில் அந்த வண்டிக்காரர் கைவண்டி இழுத்துன்னு போய் என்ன அன்னைக்கெல்லாம் இருந்தால் ரொம்ப போச்சுன்னா அவங்களுக்கு ஒரு ரூபா இன்னைக்கு சம்பாத்தியம் இருந்தால் ஜாஸ்தி, ஒரு ரூபா 1.5 ரூபா கிடைச்சா கோடி கணக்காக கிடைச்ச மாதிரி அவங்களுக்கு அவ்வளவு சந்தோஷம். ச்சே, அன்னைக்கு அந்த கைவண்டிக்காரர் ஒருத்தர் இவர் பாடின்னு போயிட்டு இருக்காரு. யாரு? நம்ம இவர் திருப்புகழ்மணி கிருஷ்ணசாமி ஐயர். திடீர்னு பார்த்தா, திடீர்னு அப்பா அப்பா அப்பா, என் ராசா என் ராசா, யாரு? அந்த கைவேண்டிக்காரு கத்துற. இந்த நேரத்தில் ஒருத்தர் கூப்பிடுறாரு, எங்கேயோ போகணும் வா அப்படின்னு அப்படின்னுட்டே இருக்கார். அந்த மனுஷன் சொல்ல வேற சொல்றாரு, இப்ப இந்த மாதிரி வேற வழி இல்லை, கொஞ்சம் வா, ஒரு ரூபா தரேங்கிறாரு. ஒரு ரூபாங்கிறது இன்னைக்கு எல்லாம் நம்புறோமோ இல்லையோ, அந்த ஒரு ரூபாயை வைத்து கொண்டு அந்த காலத்தில் குறைஞ்சபட்சம் ஒரு 3 நாள் 4 நாள் வாழ்க்கையை நடத்திடலாம். அப்படிப்பட்ட காலம் அது. ஒரு ரூபா தரேங்கிறாரு. இதை முடிச்ச உடனே இதை அனுபவிச்சு அவ்வளவு பக்தி மயம் அந்த ரிக்ஷாக்காரருக்கு, கைவண்டி இருக்கிறவருக்கு. முடிச்ச உடனே நம்ம திருப்புகழ் மணி பாடிட்டு இருக்காரு ஒரு இடத்துல, ராசா ராசா அப்படின்னு கத்திவிட்டாரு அவரு. சட்டை கிட்ட போடலை, அங்கவஸ்திரத்தை எடுத்து இடுப்புல கட்டிக்கிட்டு அப்படி பஜனை பண்ணிட்டு போயிட்டு இருக்கிற அவ்வளவு பெரிய சிங்கம் கிருஷ்ணாமையர் அந்த கைவண்டி இழுத்துன்னு போனார் பாருங்க, கத்தனாரு. அவர் அப்படியே தெருவிலேயே நெஞ்சோட நெஞ்சா கட்டி அணைச்சுக்கிட்டாரு. எங்க சார் பேதம் இருந்தது? எங்க பேதம் இருந்தது?
தெரிகின்றதா? உத்தமர்கள் எல்லாம் வாழ்ந்த நிகழ்ச்சி. அப்படிப்பட்ட கிருஷ்ணசாமியர் அங்க மடத்துல மகா சுவாமிகள் பூஜை பண்ணும் பொழுது உட்கார்ந்து திருப்புகழ் பாடிட்டு இருக்கார். அது அப்படியே சாயரிக்ஷ நேரம். இவர் பாட்டை அப்படி பளிச்சுன்னு முடிச்சுட்டு எழுந்திருக்கிறதுக்கு அப்படின்னு முயற்சி பண்ணினார். மகா சுவாமிகள் சமிக்கையிலே கேட்டார் அப்படின்னு, இல்லை சந்தியாவந்தனம் பண்ண போகணும் அதுக்கிட்ட அப்படின்னு. நீ உட்காந்து பாடு அப்படின்ட்டார். பரபிரம்ம உத்தரவு கொடுத்ததுக்கப்புறம் என்ன, அவர் கிருஷ்ணசாமியர் உட்காந்து இவர் பாட்டில் திருப்புகழ் பாடி முடிச்சார். பூஜையை முடிச்சுட்டு வந்து பெரியவா சொன்னா, அப்பா நீ திருப்புகழ் பாடுறவன், அதாவது நேரம் கழிச்சு சந்தியாவந்தனத்துல அந்த அர்க்கியமெல்லாம் கொடுத்தோம்னாக்க அசுரர்களுக்கு பிரீதி என்று சொல்லுவார்கள். ஆனால் நீ திருப்புகழ் பாடக்கூடியவன், நீ எப்ப அர்க்கியம் கொடுத்தாலும் சரி அதை தேவர்கள் வந்து பெற்றுக்கொள்வார்கள், உங்ககிட்ட திருப்புகழ் இருக்குடா அப்படின்னார். அதன் காரணமாகத்தான் TM Krishnaswamy ஐயருங்கிறதுக்கு பொருத்தமாக T for Thiruppugazh, M for Mani, Thiruppugazh மணின்னு அப்படியே பட்டம் கொடுத்தார் மகா சுவாமிகள். அப்படிப்பட்ட திருப்புகழுடைய பெருமை நாம பாராயணம் பண்ண வேண்டியது. வாரியார் தாத்தாலாம் தினந்தோறும் நானும் என் பையனும் உட்காந்து அவர் சென்னையில இருந்தா எழுதப்படாத சட்டம் சொல்லியிருக்கானே, திருப்புகழ் பாடுவோம். அழகா வாரியார் தாத்தா பூஜை பண்ணுவார். அவர் பூஜையில அவர் சொல்லி கொண்டு வந்த பாடல்கள் இவ்வளவும் ஒவ்வொரு பாடலாக பொருளுடன் வெளிப்படும். முதல் பாடல் சரண கமலாலயத்தை என்ற பாடல்.